திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஸ்ரீ விஸ்வநாதர் திருக்கோயில்னு சொல்லி திருநெல்வேலி மாவட்டத்தில் பேட்டையில் இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் தாமிரபரணி நதிக்கரையில் கோரக்க சித்தரால் வழிபடப்பட்ட தலம். சாமி பேர் விஸ்வநாதர், பரவாயில்லைநாதர்னு ஒரு திருநாமம் உண்டு. அம்பாள் பேர் விசாலாட்சி அம்பாள். இந்த கோயில் பேட்டையிலேருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் கரெக்டாக அந்த ஆத்தங்கரையில் இருக்குது. மிகவும் பழமையான கோயில், சிவ ஆலயம். இப்பொழுது சித்தர்கள் வந்து வாசம் செய்யக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு திருத்தலமான அற்புதமான தலமானது இந்த கோயில். இதுக்கு முன்னாடி ஒரு தடவை இதே மாதிரி சிதிலமடைஞ்சு இருந்துச்சு. அப்போ உழவாரப்பணி அடியார்கள், சிவன் அடியார்களை கொண்டு அது திருப்பணி செய்து கொஞ்சம் கொஞ்சமாக செய்து அதை கோயிலாக பராமரித்து அவங்களுடைய ஒத்துழைப்பினால், சிவனடியார்களுடைய முழு ஒத்துழைப்பினால் இந்த ஆலயம் பூஜை இல்லாமல் பல வருஷமாக இருந்துச்சு. சிவனடியார்கள் உழவாரப்பணி அடியார் குழு சார்பாக அந்த பணியை செய்து அவங்களுடைய உதவினால் இதில் ஒரு கால பூஜை மட்டும் செய்கிறதுக்கு உண்டான வாய்ப்பில் அவங்க ஏற்பாடு பண்ணி தந்தாங்க. திருச்சிற்றம்பலம் உழவாரப்பணி குழு அடியார்கள் குரு பாலசுப்ரமணியன் சிவா அவர்களுடைய பக்தர்கள் தான் இந்த கோயிலை கொஞ்சம் கொஞ்சமாக சீரமைச்சு தந்தாங்க. ரொம்ப சிதிலமடைஞ்சு இருந்துச்சு. அந்த உழவார பணிகள் தங்களுடைய சொந்த செலவில் கொஞ்சம் கொஞ்சமாக சீரமைச்சு தந்தாங்க. அதை அப்படியே வச்சு பிரதோஷம் மாதத்துக்கு 2 பிரதோஷம் நடைபெறும். சிவராத்திரி மற்றும் மார்கழி மாத பஜனை வைபவம், திருவாதிரை, திருக்கார்த்திகை, இந்த மாதிரி விசேஷங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அபிவிருத்தியாகி நடந்துகிட்ருக்கு. இந்த ஆலயம் இப்போது இந்த வருஷம் இந்த வெள்ளத்தினால் ரொம்பவும் பாதித்து திருப்பி கோயிலே ஃபுல்லாக எடுத்து திருப்பணி செய்யக்கூடிய அளவுக்கு மிகவும் சேதமாகி போய் இருக்குது. அன்றாடம் சாமிக்கும் அம்பாளுக்கும் மட்டும் வழிபாடு மட்டும் நடந்துகிட்ருக்கு. மற்ற வேலைகளை எதுவுமே செய்ய முடியாத கண்டிஷனில் இருக்குது.
இதுக்கு இந்த அடியார் பெருமக்கள் வந்து இந்த ஆலயத்தை நேரில் வந்து பார்த்து இந்த ஆலயத்தை புனரமைச்சு சாமி அம்பாளுக்கு கும்பாபிஷேகம் நடத்தி தர உதவி செய்யுமாறு எல்லாருடைய திருவடிகளையும் பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இப்போ வந்த இந்த வெள்ளத்தில் மிகவும் சேதமாயிட்டுன்னு சொல்லி அறநிலையத்துறை ஆஃபீஸில் போய் தெரியப்படுத்துறதுக்கு போயிருந்தேன். அப்போ அவங்க ஏற்கனவே இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் செய்யணும்னு சொல்லி ஆர்டர் வந்துட்டு, ஆர்டர் எங்கள் கையில் இருக்குது, 20 லட்ச ரூபாய்க்கு எஸ்டிமேட் போட்டு சேங்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க, இதுக்கு ஏற்கனவே திருப்பணி செய்யறதுக்கு உத்தரவாயிட்டு ஆர்டரு ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ கவர்மெண்ட்லேருந்து தான் செய்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இல்லை எஸ்டிமேட்டு தான் 20 லட்ச ரூபா போட்டிருக்காங்க, நீங்கள் பான்சரை பாருங்கள், நான் ஆர்டர் கையெழுத்து போட்டு தாரேன்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்டா பான்சர் பார்த்து செய்யக்கூடிய அளவுக்கு எனக்கு அவ்வளோ பழக்க வழக்கம் கிடையாது. சரி நான் இன்னொரு நாளைக்கு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போ அந்த 20 லட்ச ரூபாய்க்குள்ள வேலைகள் இப்போ இருக்குது. அந்த திருப்பணிகளை பார்த்து கும்பாபிஷேகம் செய்யறதுக்கு சிவனடியார் பெருமக்கள் யாராவது வந்து உதவி செய்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். சிவாய திருச்சிற்றம்பலம்.
இது வந்து இந்த கோயில் வந்து கருங்காடு கிராமத்தில் கிட்டத்தட்ட ஒரு பேட்டையிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் கருங்காடு கிராமத்தில் இந்த கோயில் வந்து இருக்குது. காசி விஸ்வநாதர் கோயில், விசாலட்சி அம்பாள் கோயில் கிட்டத்தட்ட ஒரு 500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயிலாக எனக்கு தெரியுது. நான் அந்த ஊரில் வந்து குடியிருக்கிறேன். நதிக்கரை, தாமிரபரணி நதிக்கரை ஓரம் அந்த கோயில் அமைஞ்சிருக்கு. மிகவும் பிரபலமானது. சமீபத்தில் நானாக ஒரு 10 வயசு இருக்கும்போது இங்கே வந்து சில இந்த கோயிலில் வந்து நாங்கள் விளையாடி இருக்கோம். உள்ளவே போக முடியாது. அவருடைய நச்சு பாம்புகள், விஷப்பூச்சிகள் அவ்வளவு அடங்கியிருந்த இந்த கோயில் உள்ளவே போக முடியாதுன்னு வச்சுக்கிடுங்களேன். அந்த அளவுக்கு சகதி, மண், விஷப்பாம்பு, விஷப்பூச்சிகள் எல்லாம் இருந்துச்சு. நாங்கள் இங்கே ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு, விளையாடுறதுக்கு நாங்கள் இங்கெல்லாம் வந்திருக்கோம். அப்போது இப்போ சமீபத்தில் இவர் நர்சிங்களை சார்ந்த திரு மாரியப்பன் அவர்களால் ஏற்பட்டு இந்த கோயிலை வந்து இவ்வளோ தூரத்துக்கு பிரபலம் அடைஞ்சிருக்கு. அந்த கோயிலில் வந்து 2-3 கல்யாணங்கள் வேறு நடந்திருக்கு. கல்யாணம் நடந்து அவங்க நினச்ச காரியங்கள் நடந்திருக்கு. சில பேர்த்துக்கு குழந்தை வரம் அந்த விஸ்வநாதர் கொடுத்துருக்காரு. 2-3 பேர் வந்து இங்கே வந்து நேர்ந்துக்கிட்டு குழந்தை வரம் கேட்டுட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி அந்த குழந்தை வரமும் கொடுத்துருக்காரு. 2-3 கல்யாணமும் நடந்திருக்கு. சமீபத்தில் இப்போ போன டிசம்பர் 17ஆம் தேதி வெள்ளப்பெருக்கு இது ஏற்பட்டதில் வந்து கடுமையான சேதம். அதாவது எப்படி சொல்லுதுன்னு உங்களுக்கு எனக்கு தெரியல. சேதம் வந்து அவ்வளோ தூரத்துக்கு இந்த செட்டு இருக்கும். வெளியூரில் வந்து ஆட்கள் வந்து இந்த இது படிக்க வரும்போது கூட நாங்கள் வெளியில் தங்கியிருக்கோம், சுற்றி கும்மி அடிப்பாங்க. பட் இப்போ அதெல்லாம் இல்லை. ஒதுங்கிறது கூட ஆள்களுக்கு இடம் இல்லாமல் அளவுக்கு இந்த சேதாரம் ஏற்பட்டு ஒரு சைடில் வந்து கோயிலுக்கு வடப்புறம் வந்து ஒரு சைடில் வந்து சரியான ஒரு வேப்ப மரம் இருந்தது. அதை கூட பிச்சு கொண்டு போயிட்டு அளவுக்கு வெள்ள சேதாரம் அவ்வளோ தூரத்துக்கு நடந்திருக்கு. மிகவும் கஷ்டப்படுதார் அவர். இந்த பூசை இந்த ஓதுவார் வந்து பூசை செய்வர் வந்து மிகவும் வறுமையில் இருக்கார். பாவம், அவரால் முடிஞ்ச அளவுக்கு சில இடத்துல வந்து இந்த பான் செட் எதிர்பார்த்து சில பேர் கொடுக்கறது வந்து அவர் வந்து அந்த கோயிலுக்கு வந்து தினம் தினம் பூசையை நடத்திட்டு போகிறாரு. அவரால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இது சிவனடியார்கள் வந்து எங்கெங்கெல்லாமோ எந்தெந்த கோயிலுக்கெல்லாமோ நீங்கள் போயிட்டு வரதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவரும் என்கிட்ட சொல்லியிருக்காரு. நீங்கள் ஒரு முறை வந்து எங்கள் கோயில் கருங்காடுகளை வந்து எங்கள் கோயிலை வந்து ஒரு முறை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தோணும், இந்த விஸ்வநாதர் இவ்வளோ தூரம் எழுச்சியாக இருக்கார், சிவனடியார் உங்களுக்கு தான் தெரியும். நான் ஒரு கருங்காட்டில் நான் இருக்கிறதுனால எனக்கு அவ்வளோவா தெரியாது. உங்கள் சிவனுடைய அடியாருக்கு அவர் சிவன் தோன்றுவாருன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் வந்து எங்கள் கோயிலுக்கு வந்து சில நல்ல காரியங்கள் பண்ணி சில பொருட்கள் சேதம் அதிகமாக இருக்குது. அவரால் முயன்ற அளவு அவர் செஞ்சிட்டாரு. மேலும் இன்னும் பொருட்கள் சேதம் அதிகமாக இருக்குது. வெளியில் நின்று கும்பிட வேண்டிய அளவுக்கு கூட அந்த ஒரு செட்டு கூட இல்லை. அந்த செட்டு சமயத்தில் போட்டதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு அங்கே தள்ளி போய் அந்த வெள்ளப்பெருக்கு வந்து ஏற்பட்டு அங்கே தள்ளி போய் கிடக்குது. இப்போ எங்களுக்கு என்ன தேவைன்னா, அந்த கோயிலுக்கு என்ன தேவைன்னா, நீங்கள் வந்து சிவனடியார்கள் எங்கெங்கெல்லாமோ எந்தெந்த கோயிலுக்காம போயிட்டுருக்கீங்க, ஒரு முறை எங்கள் கோயிலுக்கு வாங்க, கருங்காடுக்கு வாங்க. அவர் சொல்ல நீங்கள் தயவுசெய்து சிவனடியார் வந்து எங்கள் கோயிலுக்கு வந்து உதவி செய்யுமாறு உங்களை பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன்.